Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சீனாவுடனான வர்த்தக விவகாரத்தில் அடம் பிடித்து வந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்பை டிக்டாக் செயலியை காரணம் காட்டி ஜி ஜின்பிங் தன் வழிக்கு கொண்டு வந்துள்ளார். அமெரிக்காவில் லட்சக்கணக்கான இளைஞர்களின் விருப்பமாக உள்ள டிக்டாக் செயலி சீனாவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. டிக்டாக் செயலி அமெரிக்கர்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் அதிபர் ட்ரம்ப் கடுமையான நிபந்தனைகளை விதித்தார். அமெரிக்காவில் டிக்டாக் செயலி செயல்பட வேண்டும் என்றால் அதனை அமெரிக்க நிறுவனத்திடம் விற்க வேண்டும் அல்லது கணிசமான பங்கை அமெரிக்க நிறுவனத்திற்கு ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த நிபந்தனைகளை ஏற்கவில்லை என்றால் டிக்டாக் செயலிக்கு முழுவதுமாக தடை விதிக்கப்படும் என்றும் அவர் அறிவிப்பு வெளியிட்டார். டிக்டாக் செயலிக்கு தடை விதிப்பதற்கான கெடு 3 முறை தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் டிக்டாக் விவகாரத்தில் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒப்பந்தம் இறுதியாகி இருப்பதாக தகவல் வெளியானது. இதனை உறுதிப்படுத்திய அதிபர் ட்ரம்ப் டிக்டாக் செயலியை நிர்வகிக்கும் பொறுப்பை அமெரிக்க நிறுவனம் பெற்றுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். சீனாவுடன் சிறந்ததொரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கருத்து தெரிவித்தார். ஆனால் சர்வதேச அரசியல் நிபுணர்கள் இந்த விவகாரத்தை வேறு விதமாக பார்க்கின்றனர். டிக்டாக் செயலி விவகாரத்தில் வெற்றி பெற்றுவிட்டதாக மார்தட்டிக் கொள்ளும் ட்ரம்ப் உண்மையில் தோல்வி மட்டுமே கண்டுள்ளதாக அவர்கள் அடித்துக் கூறுகின்றனர். சீன அதிபர் ஜி ஜின்பிங் அரசியல் சாணக்கியத்தில் கில்லாடி என்பதை நிரூபித்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். தைவானுக்கு அமெரிக்கா வழங்கவிருந்த $400 மில்லியன் நிதியுதவி நிறுத்தப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள அரசியல் நிபுணர்கள் ஜி ஜின்பிங் செயலை ஆச்சரியத்துடன் பார்க்கின்றனர். டிக்டாக் செயலியை விட்டுக் கொடுப்பது போல் விட்டுக் கொடுத்து தனது நாட்டிற்கு எதிரான அச்சுறுத்தலை ஜி ஜின்பிங் முறியடித்துள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். இது மட்டுமல்ல, இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்திலும் அதிபர் ஜி ஜின்பிங் தனது தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டுள்ளதாக அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். எப்படி பார்த்தாலும் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடித்த கதையை தான் ஜி ஜின்பிங் அரங்கேற்றியிருப்பதாக அவர்கள் கிண்டலாக தெரிவிக்கின்றனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.